ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ ராமநாத கணபாடிகள் அப்படிங்கிறவரோட அனுபவத்தை பார்க்குறோம். பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வாங்கணுங்கிறதுக்காக மனைவி அனுப்பிச்சிருக்கா. பெரியவாட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு வாங்கணும்னு அனுப்பிச்சிருக்கா. வந்த இடத்துல பெரியவா ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டா. எங்கே வந்துட்டார்? புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வந்துட்டார். இங்கே ஒரு கோவிலில் சப்தாகம். இந்த கோவிலுக்கு எந்த விதமான வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, இந்த ஊருக்கும் சுபிக்ஷம் இல்லை. எல்லாம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சப்தாகம் பண்ணணும்னு ஒரு பிரச்சனை பார்க்குறவர் சொல்லிட்டார். அதனால் இந்த கிராமத்தில் பாகவத சப்தாகம் பண்ணணுங்கிறதுக்காக மகாபெரிவா கணபாடிகள் அனுப்பிச்சிட்டார். ராமநாத கணபாடிகள் வந்துட்டார். இந்த ஊரில் முடிச்சாச்சு, சப்தாகம் முடிச்சாச்சு. முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா பத்திரமா ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். பெரிய சம்பாவனை இல்லை, கூட்டமும் இல்லை, ரெண்டே பேர் தான் இருந்தா. பெரியவாட்ட வந்துட்டேன். பெரியவாட்ட தான் சொல்கிறார் பெரியவா, கிருஷ்ணபிரான் கீதை சொல்கிற போது ஒருத்தன் தான் கேட்டான், நீ உபன்யாசம் பண்ணுறப்ப ரெண்டு பேர் கேட்டிருக்க அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு சொல்கிற. சரி, உனக்கு சம்பாவனையும் அவ்வளோ கொடுத்துருக்க மாட்டேன், பாவம் கஷ்டப்படுறேன்னு சொன்னேன். எவ்வளோ கிடைச்சிது? பெரியவா ஒரு முப்பது ரூபா கொடுத்தார். அவர் முப்பது ரூபா கொடுத்தார் பட்டாச்சாரியார். அந்த மெய்க்காவல் ஏழு நாளும் கதையை கேட்டார். அவர் ஒரு ரெண்டே கால் ரூபா வச்சு கொடுத்தார் அப்படின்னு. உடனே மகாபெரிவா அடுத்து மேனேஜர் அவர் சொல்கிறார், ஒரு நல்ல ஷால் கொண்டு வர சொல்கிறார். அதோடு தட்சணை சம்பாவனை ஆயிரம் ரூபாய் கொண்டு வர சொல்கிறார். அதனால் ஆயிரம்லாம் பெரிய விஷயம், ஆயிரம் ரூபாய் கொண்டு வர சொல்கிறார். கொண்டு வர இந்த ஷால்வை அவருக்கு பற்றி சொல்கிறார். சம்பாவனையை அவருக்கு கொடுக்குறார் ஆயிரம். அவருக்கு சந்தோஷம். ராமநாத கண்ணபாடிகளுக்கு அவரோட ப்ரொஃபஷன் வந்து உபன்யாசம்தான். உபன்யாசம் பண்ணுறது தான் அவரோட தொழில். அது நல்லபடியாக பெரியவா சொல்லி ஒரு அசைன்மெண்ட்டு, பெரியவா சொல்லி ஒரு கோவிலுக்கு போனார், பேசினார், வந்தார். அங்கே அந்த அளவுக்கு சம்பாவனை இல்லைன்னா கூட திருப்தியாக பண்ணிட்டார். பெரியவா காரியம் வந்த இடத்துல பெரியவாளும் எல்லாம் கொடுத்துட்டார். எல்லாம் முடிஞ்சாலும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். ரொம்ப சந்தோஷம் ரமணாதா, நான் சொல்லி நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு அந்த கோவில் நல்லபடியாக ஆயிடும் அப்படின்னு பெரியவா சொன்ன உடனே இவர் சொல்கிறார், பெரியவா என் பொண்ணுக்கு கல்யாணம், என்ன வந்த காரியமே அதானே, இந்த பதினஞ்சாயிரம் ரூபா பணம் இல்லாமல் போக முடியாது. கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு கல்யாணம்னா அதெல்லாம் அது அனுபவித்த பெற்றோர்களுக்கு தான் அதனோட வலி வேதனை தெரியும். கல்யாணங்கிறது ஒரு சுகமான விஷயம், சந்தோஷமான விஷயம். ஆனால் அதை அதை கடந்து போகிறதுக்குள்ளே படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், சிரமங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. சும்மா இல்லை. அந்த காலத்தில் இன்றைக்கி கையில் காசு வச்சுட்டு தாம் தூம்னு பண்ணுறோம். மண்டபம், சாப்பாடு, ஆட்டம் பாட்டம் எல்லாமே இன்றைக்கி பண்ணுறோம். காசு சில பேர்ட்ட நிறைய இருக்குது, நல்லா லாவிஷாக செலவு பண்ணுறா. காசே இல்லாதவன் என்ன பண்ணுவா? எப்படி பொண்ணை கரை சேர்ப்பா? இருக்கு இல்லையா? அது ஒன்று இருக்கு இல்லையா? இவருக்கு ஞாபகம் வந்துடுத்து, ஆஹா நம்ம மெயின் விஷயத்தை விட்டுட்டோமே, பெரியவாட்டேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வாங்காமல் நம்ம ஊருக்கு போனோம் அப்படின்னா நம்ம மனைவி முகத்தில் முழிக்க முடியாது. உள்ளே போனோடனே என்ன பணம் கொடுத்தேளா, பெரியவா கொடுத்துட்டாளா, ஏன்னா தப்பு சொல்ல முடியாது, தர்மாம்பாளையும் தப்பு சொல்ல முடியாது. அவளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் யார்கிட்ட போக முடியும்? யார்கிட்ட போய் யாசகம் கேட்க முடியும்? யார் கொடுப்ப? ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேத பண்டிதருக்கு அவருக்கு என்ன வருமானம் வரப்போகிறது? அவருக்கு கடனை யார் கொடுப்ப? அவர் எப்படி ரிட்டர்ன் பண்ணுவார்? அந்த காலத்தில் நிறைய எல்லாம் உண்டு. அதனால் இவருக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது, ராமநாத கண்ணப்பன், ஆஹா பெரியவாட்ட பணம் கேட்கவே இல்லையே கல்யாணத்துக்கு, பொண்ணு கல்யாணத்துக்கு, நம்ம ஊருக்கு வர புறப்படுமே, வந்த வேலையை முடிஞ்சு போச்சே அப்படின்ட்டு பெரியவா உட்காந்துருக்கார் இல்லையா, பெரியவாட்ட பேசியிருந்தார். பெரியவாட்டார், பெரியவா பொண்ணு கல்யாணம்னு சொன்னேன், அதுக்கு தான் வந்தேன், அதான் அன்றைக்கே சொன்னியே, பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னியே, பத்திரிக்கை வச்சிருந்தியே, பிரமாதமாக ஆகிடும், சந்திரமௌலீஸ்வரர் கிருபையோட ஜாம் ஜாம் நடக்கும் அப்படிங்கிற பெரியவா. பெரியவா அதான் சொல்லிட்டேனே, நன்னா நடக்கும்னு சொல்லிட்டேனே. எந்திரிச்சு பெரியவா போயிட்டு எந்திரிச்சு பெரியவா போயிட்டார். பிரசாதம்லாம் கொடுத்துட்டார், முண்டே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ராத்திரி ட்ரெயின் பிடிச்சி போகணும்னு சொல்லியாச்சு. இனிமேல் பெரியவாளை பார்க்க முடியாது, பெரியவாட்ட போய் கேட்க முடியாது, நல்லா இருக்காது. என்னடா அது, வந்த இடத்துல வந்த காரியமே பூர்த்தி ஆகலையே. நம்ம வந்ததே பெரியவாட்ட ஏதானு பேசி நமஸ்காரம் பண்ணி உருண்டு புரண்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு போய் கல்யாணத்தை நல்லா நடத்தலாம்னு நினச்சோம். பெரியவா அதுக்கான சந்தர்ப்பமே நமக்கு கொடுக்கலையே. பாருங்க, இல்லை இன்னொரு சூட்சுமம் என்ன அப்படின்னா, ஒரு வேதம் கற்ற பிராமணன் வந்து யாச்சிக்க கூடாது. பிக்ஷை அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற. என் கஷ்டம், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணா எனக்கு பணம் கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்தையே பெரியவா கொடுக்கல, ராமநாத கடமாடிகளுக்கு கொடுக்கல. கையை நீட்டுன்னு இருக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷனை பெரியவா கொடுக்கவே இல்லை. அதான் ஜாம் ஜாம் நடக்கும் சொல்லிட்டு பெரியவா போயிட்டார். இவர் யோசிக்கிறார், என்னடா பண்ணுறது, ராத்திரி கிளம்ப போகிறோமே, ஊருக்கு போனால் மனைவியை பார்க்கணுமே, மனைவி கேட்பாளே, என்ன சொல்கிறது, தவிப்போடு யோசிக்கிறார். அன்னைக்கு ராத்திரி ட்ரெயின் ஏற்றி விட்டுறார் மடத்தோட மேனேஜர். ஊருக்கு புறப்படுறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.